வணக்கம் ஆவுடையப்பன் சார்.
வாங்க சார்.
வணக்கம் சார்.
வாங்க சார். வணக்கம்.
வணக்கம் சார்.
உட்காருங்க சார்.
ஆ,
இவர் தான் எங்க சம்மந்தி சார். நீங்க வருவீங்கன்னு காத்துக்கிட்டு இருந்தோம்.
வணக்கம் சார்.
உங்களை பத்தி தான் சம்மந்தி கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
தெரியும் சார், நீங்க இன்ட்ரோ கொடுத்துருப்பீங்கன்னு தெரியும். நீங்க புகழும் போது எனக்கு என்ன ரியாக்ட் பண்றதுன்னு தெரியாது. எனக்கு முகத்துக்கு முன்னால புகழ்றதும் பிடிக்காது, முதுகுக்கு பின்னால திட்டுறதும் பிடிக்காது. ஆ சரி ஆவுடையப்பன் சார், இந்த வீட்டில் துர்கா எந்த ரூம்ல தங்கியிருந்தாங்க? நான் கொஞ்சம் பார்க்கணுமே.
சார், அதுக்கும் இந்த கேஸுக்கும் என்ன சம்பந்தம்?
நிறைய சம்மந்தம் இருக்கு. இந்த மாதிரி கேஸில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு க்ளூ கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்ப்போமே.
தாராளமா வாங்க, நானே கூட்டிட்டு போறேன்.
ம்.
தமிழ்செல்வன் சார், இதுதான் துர்கா ரூம்.
ஆ, இதெல்லாம் அவங்க யூஸ் பண்ணுறதுங்களா?
ஆமா, இந்த ரூம் அவளோடது தான்.
இங்கே எதுவும் க்ளூ கிடைக்கிற மாதிரி தெரியலையே.
ஆ,
ஆமாம் சார், உங்களுக்கு துர்கா மேலே எப்படி சந்தேகம் வந்தது?
எல்லாரும் சொல்றாங்க, போலீஸ் வேற அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. அதான் அந்த கன்ஃபியூஷன்ல தான் நான் உங்களை வர வச்சேன்.
எனக்கு என்னமோ அவங்க இதை பண்ணியிருப்பாங்கன்னு தோணல. பார்ப்போம், விசாரிச்சா தெரிஞ்சிடும்.
சரி வாங்க.
ஆ, உங்கள் மூத்த மருமகளை கொலை பண்ணதுக்காக துர்காவை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்போது ஒருவேளை துர்காவே இந்த கொலையை பண்ணதா உறுதியாயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணட்டும்? அதையும் நீங்களே சொல்லிருங்க.
நீங்க சொல்ற மாதிரி ஒருவேளை துர்கா தான் சத்யாவை திட்டமிட்டு கொலை பண்ணான்னு தெரிய வந்துச்சுன்னா சட்டப்படி என்ன தண்டனை வாங்கி கொடுக்கணுமோ அந்த தண்டனையை கண்டிப்பா வாங்கி கொடுங்க.
ம்
அதுக்கு இந்த ஆவுடையப்பன் குடும்பமும் இந்த ஆவுடையப்பனும் ஒருபோதும் குறுக்க நிக்க மாட்டோம். யார் செஞ்சாலும் தப்பு தப்பு தான்.
ம்
அக்கா, என்னக்கா நீங்க சொன்ன மாதிரி நம்ம கண்ண நம்மளாலே நம்ப முடியலையே. நம்ம இவள துரத்தி அனுப்புறதுக்கு என்னென்னமோ பிளான் பண்ணோம். ஆனா இன்னைக்கு மொத்தமா எல்லாமே நமக்கு சாதகமாவே நடந்துட்டு இருக்கு. அந்த சத்யா செத்ததும் கூட ஒரு விதத்துல நல்லதுதான்க்கா.
மா, தயவு செஞ்சு அழாதீங்க. உங்க மக சத்யாவை கொலை பண்ண உண்மையான கொலைகாரனை கண்டுபிடிச்சி அவனுக்கு கண்டிப்பா தண்டனை வாங்கி கொடுப்பேன். ஒருவேளை இந்த கொலையை துர்கா பண்ணியிருந்தாங்கன்னா உச்சபட்ச தண்டனை என்ன இருக்கோ அந்த தண்டனையை நான் வாங்கி கொடுப்பேன். சத்தியமா நான் தண்டனை வாங்கி கொடுப்பேன். கவலைப்படாதீங்க. சரி சார், நான் கிளம்புறேன். வரேம்மா, நான் வரேன்.
சரிங்க.
வாங்க சார்.
வாங்க சார்.